Tamil சினிமாவில் கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக பணியாற்றி வந்துட்டு இருக்காங்க ரம்யா கிருஷ்ணன். இவங்க பாகுபலி படத்துல ராஜமாதா அப்படின்ற ஒரு கதாபாத்திரத்தை நடிச்சிருப்பாங்க. அந்த கதாபாத்திரத்துக்கு இப்ப வரைக்கும் ஏகப்பட்ட பெயரும் புகழும் கிடைச்சு வந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறமா ரம்யா கிருஷ்ணன் படம் அப்படின்னு சொல்லி சொன்னாலே வந்துட்டு ஏகப்பட்ட எதிர்பார்ப்புகள். அது மட்டும் கிடையாது, ரம்யா கிருஷ்ணன் ரொம்ப ஃபேமஸா இருப்பதுக்கு காரணமே படையப்பா படத்துல அவங்க நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு வில்லியா நடிச்சிருப்பாங்க. நீலாம்பரி அப்படின்ற ஒரு கேரக்டரும் ராஜமாதா அப்படின்ற கேரக்டரும் இப்போ வரைக்கும் ரம்யா கிருஷ்ணன் பேரை வந்துட்டு நம்ம எல்லா மனசுலயுமே வந்துட்டு நிக்க வச்சுட்டு இருக்கோங்க. அப்படியாப்பட்ட இவங்க தற்போது ஒரு படத்துல வந்துட்டு விபச்சாரத்தில் இறங்கும் ஒரு நடிகையாக வந்துட்டு நடிச்சிருக்காங்க அப்படின்றது ரொம்ப ரொம்ப குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயம். இந்த படத்துல வந்துட்டு விஜய் சேதுபதி, பகத் பாசில் அப்படின்னு நிறைய பேர் வந்து நடிச்சிருக்காங்க. கூடவே சமந்தாவும் நடிச்சிருக்காரு. இந்த படத்துடைய பெயர் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா சூப்பர் டீலக்ஸ். ஸோ இந்த படத்துல வந்துட்டு ஏகப்பட்ட முன்னணி நடிகர்கள் நடிச்சிருக்கிறதுனால இந்த படத்துக்கு ஏகப்பட்ட எதிர்பார்ப்புகள் வந்திருக்கு. அதுவும் நம்மளுடைய ரம்யா கிருஷ்ணன் புகழின் உச்சத்துல, அதுவும் ராஜமாதா கேரக்டருக்கு அப்புறமா ஏகப்பட்ட பெயரும் புகழும் வந்திருக்க நம்ம ரம்யா கிருஷ்ணன் இந்த படத்துல வந்துட்டு விபச்சாரத்துல இருக்க ஒரு நடிகையா நடிச்சிருக்காங்க அப்படின்றப்ப கண்டிப்பா இந்த படத்துக்கான ப்ரொமோஷன்ஸ் அதிகமாக இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. ப்ரொமோஷன்ஸ் மட்டும் கிடையாது, மக்கள் கிட்ட எதிர்பார்ப்பும் இந்த படத்துக்கு ரொம்ப அதிகமாகவே இருந்து வந்துட்டு இருக்கு. இந்த படத்துல ஒரு சீன்ல வந்துட்டு கிட்டத்தட்ட 37 தடவை வந்துட்டு டேக் வாங்கியிருக்காங்களா ரம்யா கிருஷ்ணன். ஸோ அது என்ன சீனா இருக்கும் அப்படின்றத மக்கள் தற்போது மண்டையை போட்டு குழப்பி வந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பா அதுக்காகவே இந்த படத்தை வந்துட்டு நிறைய முறை பார்ப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. எல்லாத்த விட ரொம்ப குறிப்பிட்டு சொல்லலாம், இந்த படத்துல நம்மளுடைய விஜய் சேதுபதி அவர்கள் லேடிஸ் கெட்டப்ல நடிச்சிருக்காரு. ஸோ கண்டிப்பா இந்த படத்துடைய எதிர்பார்ப்பு வேற லெவல்ல இருக்க போது, படம் வெளியே வந்ததுக்கு அப்புறமா இந்த படத்துடைய வரவேற்பும் வேற லெவல்ல இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாதுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.